பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இல் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள மிக முக்கியமான சட்டப்பிரிவு நூற்று எழுபத்திரண்டு. இது எதைப்பற்றி பேசுகிறது என்றால் குற்றம் நடப்பதை முன்னரே தடுப்பது, பிரிவென்டிவ் மெஷர்ஸ். இதில் போலீசாருக்கு என்னென்ன கடமைகள் மற்றும் அதிகாரங்கள் இருக்கின்றன என்பதை சொல்லுவது. அப்படி போலீசார் குற்றத்தை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும் போது அவர்களுக்கு அங்குள்ள மற்றவர்கள் குற்றத்தடுப்பு நடவடிக்கைக்கு உதவி செய்ய கடமைப்பட்டவர்கள். பொதுவாக குற்றம் நடைபெறாமல் தடுக்க அங்குள்ளவர்களை இதை செய்யுங்கள் அல்லது இதை செய்யாதீர்கள் என்று கூறினாலோ அல்லது கட்டளை இட்டாலோ அதற்கு அங்குள்ளவர்கள் கட்டுப்பட வேண்டும். இதற்கு மாறாக அவர்கள் போலீசாரின் பேச்சையோ கட்டளையையோ அலட்சியப்படுத்தினாலோ, அவர்கள் கூறுவதை கேட்க மறுத்து எதிர்வாதம் செய்தாலோ, போலீசாரின் பேச்சை கேட்க மறுத்தாலோ அல்லது போலீசாரை எதிர்த்தாலோ, போலீசாரின் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டாலோ அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தவோ அல்லது அவர்களை தடுத்து நிறுத்தவோ அவர்கள் மீது பெட்டி கேஸ் போடவோ அல்லது அவர்களை கைது செய்யவோ போலீசாருக்கு அதிகாரம் இந்த சட்டப்பிரிவு வழங்குகிறது. இதற்கு நீதிமன்றத்தின் அனுமதியோ வாரண்டோ தேவை இல்லை. இது புதிதாக வந்துள்ள பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இது பழைய குற்ற விசாரணை முறை சட்டத்தில் இல்லை.